Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. Vijay டிவியுடைய பிரபல தொகுப்பாளர்களை தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சவங்க தான் டிடி அப்படின்ற திவ்யதர்ஷினி. இவங்க கடந்த இருபது வருடங்களா இந்த தொகுப்பாளினியாவே இருக்காங்க. குறிப்பா இவங்க தொகுத்து வழங்கின காஃபி வித் டிடி நிகழ்ச்சி வந்து இவங்க இன்னுமே ஃபேமஸ் ஆகுச்சு. சில தமிழ் படங்களையுமே டிடி நடிச்சிருக்காங்க. இப்போ வந்து வார நிகழ்ச்சிகளையும் முக்கியமான நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடம் ஸ்ரீகாந்த் அப்படின்றவங்க திருமணம் செய்துக்கிட்டாங்க. ஆனால் சில வருடங்களையே இவங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து விவாகரத்துல முடிஞ்சது. நேர்காணல்ல கலந்துக்கிட்ட டிடி தன்னுடைய விவாகரத்தை பத்தி வந்து பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விவாகரத்து அப்படின்றது நான் என் வாழ்க்கையில எதிர்கொண்டிருக்கேன். நான் விவாகரத்தான ஒருத்தவங்க அப்படின்றத மக்கள் நினைவுல வச்சுக்கல, நான் தான் அதை நினைவுல வச்சுட்டு இருக்கேன். அந்த விவாகரத்து வழக்கு எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கு. அதுவும் என்னோட வாழ்க்கையில மகிழ்ச்சியான தருணம் தான். அதே சமயம் விவாகரத்து கஷ்டமா இருந்ததும் உண்மைதான். ரம்யா கிருஷ்ணன் ஒரு தடவை பேட்டி எடுக்க போனப்பதான் என்னோட விவாகரத்து கன்ஃபார்ம் ஆச்சுன்றது எனக்கு தெரிய வந்தது. எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படி அப்படின்னு நான் உணர்ந்த தருணம் அது அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமா பேசியிருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.